இருக்குல்ல, என்ன பெத்த அம்மா எனக்கு ஒதுங்கி இருக்கு என் எம்மா நான் ஊராரு முன்னால என் சந்தியா பொண்ணு நான் உருட்ட கைட்ட போறேன். எம்மா நீங்க ஒதுங்கி இருந்து எம்மா நீங்க பாரு எம்மா. எம்மா எனக்கு பச்சான என்ன பெத்த அப்ப நம்மளா எனக்கு பதுங்கி இருக்கு எம்மா ஏந்தாலியா. இந்த பாதி வயசுலயே இந்த பத்தாறு முன்னால சந்தியா பொண்ணு நம்ம பாங்கி கைட்டு போறோம். என்ன பெத்த அப்பா அம்மாவா நீங்க பாருங்க இருந்து பாருங்க அப்பா. எனக்கு மட்டை மணி போச்சு. என்ன பெத்த ஐயா அப்பா உங்க மூணு பேர் நாங்க பொண்ணா பிறந்து எப்பா அந்த வேலூர் சீமையில இருந்து அந்த சேனூர் சீமைக்கு எப்ப எனக்கு மடிச்சு வருங்க பள்ளிலா. இனிமே எனக்கு மடிப்பு இல்லை பணம் என்ன. இந்த சந்தியா பொண்ணுக்கு ஒரு மனுவை மதிக்காத. நம்ம அங்க காணிக்கணுமா அந்த வேலூர் சீமையில நம்ம அங்க யாரும் சேரணுமா. எனக்கு சின்ன மணிப்பாச்சே. எனக்கு வந்த சீமனை அந்த சின்ன வயசுல எனக்கு கொண்டாந்து எனக்கு செய்து வர எப்பா எனக்கு பலிலா. இன்னைக்கு சில்லறை காய்ச்சின இன்னைக்கு சேனம் மதிக்காதப்பா. நான் செல்லி கணியணுமா அந்த சென்னுல நான் சிரமப்பட்டு நிற்கணுமா. எப்ப நீ பச்சை காடு பிடிச்சே என்னை பார்த்து கொண்டாந்த வச்சு விட்டா பை பண்ணி போன சாமியா. இன்னைக்கு பயிர் பார்க்க எப்பா நீ போன எப்பா. இன்னைக்கு இந்த பயிருங்க அறுப்பாச்சே. நீ ஓரி தம்பி நீ பார்த்த இடம் இனிமே தோப்பாச்சியா.
நீ கருப்பு கொடை பிடிச்சு இந்த சந்தியா பணம் பேர் என்ன? நீ கைன்பாக எப்போ நம்ம ரெண்டு பேரும் போனாலும் இன்னைக்கு இந்த கண்ட இடத்துலயே இன்னைக்கு கருப்பு கருப்பாச்சு, இன்னைக்கு கண்ட இடம் தோப்பாச்சு. ஞானம் இருக்குதுன்னு ஒன்று பெத்த அம்மாலும் இந்த செர்னூர் ஜிம்மில இன்னைக்கு அழிச்சு மாவை நடந்தாங்க. இன்னைக்கு விஷயா கிழமையாதான் இந்த செர்னூர் ஜிம்மில அன்னைக்கு ஆனை குலுங்கி போச்சு. இந்த சந்தியா பொண்ணுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்ச மணிக்கு பூமாலா. எப்பா இன்னைக்கு குதிரை இருக்குதுன்னு ஒன்று பெத்தெடுத்த அம்மாவை எப்பா இன்னைக்கு கூசமுத்து வை நடந்தாங்க. இந்த சென்னூர் சீமிலா அன்னைக்கு குதிரை குலுங்கி போச்சு. இந்த சந்தியா பொண்ணுக்கும் கொட்டி செப்பு மாலா. எப்பாடா கருப்பு கனகமரம் என்னை பெத்தா ஐயாரா அப்பனா உங்க காட்டிலேயே மூத்திருந்தான். இந்த காடு பக்கம் வந்துச்சானா என்னை காய்ச்சிக்கிட்ட எப்ப இன்னைக்கு கூட்டாங்கடா. எப்ப நான் காய்ச்சிக்கு பூக்களப்பா இந்த சந்தியா பொண்ணு தான் நான் கருமத்துக்கு பூத்தவடா. எப்படிக்கு வெள்ளை கடக்க மரம் என்னை பெத்த ஐயாவா அப்பானா அவங்க அங்கத்தில நான் பூத்தேன். அந்த வேலூர் சிமில உங்க வேலி மேல நான் பூத்துக்கிருந்தான். இந்த வேலை அந்த வேலி பக்கம் வந்துச்சானா இந்த சந்தியா பொண்ணுக்கு வேலை கொடுத்து கேட்டாங்க. நான் வேலைக்கு பூத்தவல்ல, இந்த சந்தியா பொண்ணு நான் வேதனைக்கு நான் பூத்தாவா.
எப்ப நான் மஞ்சாவே பூச்சிக்கினா என்னை ஏதும் பரமசிவா நம்ம எப்ப சுத்த போனோம். இந்த மயிலத்தில பெஞ்சு மாயா என்னை பார்த்து கொண்ட ராஜா எனக்கு மஞ்சா நாளையம்மா நீ மறுவாரத்தை சொல்லலப்பா. எப்ப நீ குங்கத்தை வச்சுக்கின உனக்கு வந்த நான் மனைவியா நம்ம கோயிலுக்கு எப்ப நம்ம போனோம் எப்பா. நீ குறைய எனக்கு வந்த கிணவனா ஏன்னா குங்குமம் கலையிலப்பா எனக்கு ஒரு குறை சொல்லியா நீ போகலப்பா. நான் காலை ரயில் ஏரியா இந்த கள்ளக்குறிச்சி ஜிமிலா உனக்கு நான் கஜதமா எப்ப அவனை சட்டு தைச்சான். நீ அஞ்சு ரயில் ஏரியா ஆனா எனக்கு வந்த ஜீவனா எனக்கு நீ அறுக்கு வச்சு தாள் செய்தா. என்ன அந்தில பாருங்க எனக்கு அள்ளி திருமகத்தை எனக்கு ஆணையில செஞ்சாலத்தான். எனக்கு உண்ட மஞ்சா உருள மஞ்சா எனக்கு வந்த கோவிலா எனக்கு ஓடி எடுக்கு மஞ்சா. இந்த ஓடி எடுத்த மஞ்சாவே இந்த சந்தியா பொண்ணுக்கு ஓத்த மஞ்ச சொத்த மஞ்சா. எம்மானிக்கு பச்சை மஞ்ச பால மஞ்சா என்னை பாசமா வளைச்சு விட்டா.